ஏய் வரான்டா.
வான்ல வான் கராத்தே கத்துறான்.
ஒரு ஜீப் வந்து இறங்கிட்டு.
ஜீப்பு.
ஏ நல்லா அடிடா செல்லா. இந்த விண்டோ ஒட்டி தான்டா நிற்கிறான். பற்றிக்கிட்டான்.
அவ்வளோதான்.
டீமே டவுனா என்ன?
அவ்வளோதான்.
இல்லையே இல்லை இருக்கான். பின்னாடி டே பின்னாடி ஃபுட்ஸ்டா செல்லா.
நான் வர்றதை ரெண்டு பேர் தான் பார்த்தேன்.
பின்னாடி ஒரு ஃபுல் டீமு. ரெண்டாக்கு அழுத்தி விட ஹீல் பண்ணுறேன். அப்படியே வராங்க அப்படியே குடு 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 குடுன்னு. அப்படியே பைக்கில் போகலாம் அப்படியே.
எங்க வீட்டுக்கா?
ம் எவனும் இருக்கானா பாப்பா. அப்படியே இல்லைன்னா அப்படியே போயிடலாம். ஆனால் வீட்டுக்கு பின்னாடி ஒரு டப்பா கிடக்குதுடா. இவங்க டீம்ல இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ரெண்டு பேர் செத்தாங்க பத்தியா பின்னாடி வந்து.
எங்க எங்க இருந்தா ஏ உள்ள இருந்து எங்கேயோ ஓடிட்டாங்க.
சரி வா வா ஜோன் போயிடலாம் வா. சிடி போடலாம் சிடி போடலாம் வா. ஜோன் போயிடும். எனிமி காரண்டா ரைட் வண்டியில் எனிமி.
ஆ இப்போ ரெண்டரா இருக்கு.
எத்தனை பேர்? ஒருத்தன் வேற ஓப்பன்லலாம் ஓடிட்டு இருந்தாங்க.
எங்க காணாம போயிட்டாங்க.
வரான்டா வரான்டா வண்டியில் வராங்க. டேய் நான் சில இடத்த மாத்திடுறேன்.
என் பக்கத்துல இருந்து நிப்பாட்டு போயிடலாம்.
ஏய் நல்லா இருடா. ஏய் நெட்டு கட்டா.
இது முடிச்சியா?
ஆமாம் எம்எஸ் ஆகுது. இருடா இருடா செல்லா. ஏய் கொஞ்சம்டா.
சோழியை முடிச்சான். நான் தான் இருக்கான் பாரு. ரிவே பிடிக்கிறேன்.
மொத்தம் எத்தனைடா இன்னும்? இன்னும் ஒருத்தனா?
இன்னும் மொத்தம் மூணு பேர்.
என்னடா கூட மாட்டாங்கப்பா நீ கூடாதா?
சரிங்களா? கார் எடுக்காம பாரு, வரான் பாரு. இவனால அப்போ இப்படி பண்ணான். ரைட் ஸ்னைப்பர் வச்சிருக்கான் பாரு. அடிச்சுட்டேன். சரி போறான் பாரு டீம்மேட்டுக்கு.
என்ன என்ன ஐட்டங்களோ ஃபைட் பண்ணுறாங்கடா.
ம். நான் போயிட்டேன்.
எங்கப்பா அங்கேயே ஓட்டானடா. இங்கே ஏய் இங்கே போகிறான் சோலோ. டே இப்போ டியோ சோலோ சோலோடா.
சோலோ சோலோ.
இப்போ நான் போட்டால் போவோம்.
என்னடா இது முன்னாடி வெடிச்சிருச்சோ? சும்மா அடிப்பான். லெஃப்ட்ல பாரு, லெஃப்ட் ரெஜ்ல அவனுக்கு தெரியுதா?
எந்த பக்கம்? இங்கேயா?
வீட்டுக்கு அந்த பக்கம். ஆ அங்கதான் எவ்வளோ இருக்கமா இருக்கா பார்த்து. ஆ உப்பா அடுத்து
கரெக்டாக எனக்குனே வரான் பாரு. அவன்கிட்ட போகிறானா? அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா அவனுக்கு. நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் மிகப்பெரிய சப்போர்ட். டூ லைக்கு.
ஓகே இருக்கான். ஏலே
அது ஜோனாடா அது. பாடுறா டே, எங்கள் ஒப்பத்தாம அவனை பாடுறா. டேய் பாடுறா, வலிக்காம அடிப்பான்டா.
வாய்ப்பே இல்லை.
செத்துட்டு போயிரு. இப்படி செத்துட்டு செத்துட்டு போகிறத விட்டு ஏன் ஜங்காடுற?
ஆ நான் பைத்தியக்காரன். அவன் எங்க இருக்கான்னு தெரியல.
சரி வா, நம்ம சுற்றி போட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சு எங்கே இருப்பான்னு நினைக்கிற செல்லா?
இந்த மேட்டுக்கு மேலதான் இருப்பான் எங்கேயாவது.
இந்த மேட்டுக்கு அந்த பக்கம் தான் எங்கேயோ படுத்திருப்பானோ.
ஆ அவனைய மாதிரியே படுத்திருப்பான்.
இங்கே பாரு, நேடு வந்து விழுவுது பாரு.
இந்த போட்டான் பாரு. இல்ல அங்க இருந்தாலும் வருது, அங்க இருந்தா வருது. ஏலே அந்த சைடு தான் வந்துச்சு.
மேட்ல இருந்தா வருதாடா? கன்ஃபார்மா?
ம் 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 ம்.
ஏறிடவா?
ஏலே ஏலே எதுக்கு ஸ்மோக் போட்டு என்ன? இல்ல என்ன லெஃப்ட்ல இருந்து வருது?
இங்கே பாரு.
இந்த வரான் பாரு.
போ வீட்டுக்கு போ.
ஆடா பைத்தியக்காரன்.
வீட்டில் பெரியவங்களை கூட்டு வா.
Victory belongs to us.
Victory belongs to us.
G G G G G. பதினேழு கில்லு, மூவாயிரத்தி நூறு டேமேஜ். O P O P O P.